Calgary, Alberta, where an independence petition signing event is going to be taking place behind me. It's already taking place.
கனடாவிலிருந்து அல்பெர்டா மாகாணம் தனியே பிரிந்து போவதற்கான சர்வஜன வாக்கெடுப்புக்கு முதல் அத்திவாரமாக கையொப்பங்களை சேர்க்கின்ற நடவடிக்கை தற்போது இடம்பெற்று வருகின்றது.
En quelques heures seulement, plus de deux mille sept cents Albertains ont franchi ces portes pour signer la pétition Stay Free Alberta.
இப்போது மும்முரமாக இந்த முயற்சியிலே அல்பெர்டாவிலே இருக்கின்ற ஒரு சில பிரிவினர் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
I uh, came out here to sign the petition for A B independence. Um, I think that the way Canada is going is not in the right direction.
இது தொடர்பாகத்தான் இன்றைய பதிவிலே நாங்கள் ஆராயப் போகின்றோம். அல்பெர்டாவிலே ஏன் இவ்வாறு தனியே பிரிந்து போக வேண்டும் என்ற முனைப்பு காணப்படுகின்றது, அல்பெர்டா கனடாவிற்கு எவ்வளவு முக்கியமானது என்பது தொடர்பாகவெல்லாம் இந்த பதிவிலே நாங்கள் ஆராய்கின்றோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கனடாவோட ஒரு பெரிய தலைவலிய பத்தி. அதாவது அவங்களோட பணக்கார மாகாணங்கள்ல ஒன்னான அல்பெர்டா கனடாவை விட்டு பிரியணும்னு கிளம்பியிருக்காங்க. இது சும்மா ஒரு அரசியல் ஸ்டண்டா, இல்ல நிஜமாவே கனடாவோட வரைபடத்தையே மாத்த போற ஒரு பெரிய இயக்கமா? வாங்க, இந்த பிரிவினைவாதத்தோட ஆணிவேர் என்ன, இது கனடாவோட எதிர்காலத்தையே எப்படி கேள்விக்குறியாக்குதுன்னு ஆழமா அலசலாம்.
இப்போ உங்க மனசுல வர முதல் கேள்வி இதுதான். உண்மையாவே கனடாவோட இவ்ளோ பெரிய பணக்கார மாகாணம் நாட்டை விட்டு வெளியேற முடியுமா? பாருங்க, இந்த கேள்விதான் இன்னைக்கு கனடா முழுசும் எதிரொலிச்சிட்டு இருக்கு. இது வெறும் அரசியல் பேச்சு கிடையாது. ஒரு நாட்டோட ஒற்றுமை, பொருளாதாரம், ஏன் அதோட அடையாளமே இதுல அடங்கியிருக்கு. சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு முழுசா பாப்போம்.
சரி, முதல்ல இப்போ களத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாப்போம். அதாவது ஆல்பர்டாவோட பொது வாக்கெடுப்புக்கான முன்னெடுப்புகள். இந்த இயக்கம் எப்படி வெறும் பேச்சிலிருந்து நேரடி நடவடிக்கையா மாறுச்சுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, நீங்க பாக்குற மாதிரி இது வெறும் அரசியல்வாதிகளோட பேச்சு மட்டும் இல்ல. இது ஒரு மக்கள் இயக்கம். மாகாணம் முழுக்க பெரிய பெரிய ஹோட்டல் ஹால்லேந்து தெரு முனைகள் வரைக்கும் மக்கள் ரொம்ப உறுதியா கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க. எதுக்குன்னா தங்களோட எதிர்காலத்தை தாங்களே தீர்மானிக்கணும்னு ஒரு பொது வாக்கெடுப்பு வேணும்னு கேட்டு. ஒன்னு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம். இந்த நம்பர் சும்மா இல்ல. ஆல்பர்டாவோட சட்டப்படி ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தணும்னா அங்க இருக்கிற வாக்காளர்கள்ல பத்து சதவீதம் பேர், அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் பேர் கையெழுத்து போடணும். இது எவ்வளவு பெரிய மக்கள் ஆதரவுன்னு யோசிச்சு பாருங்க.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த விஷயம் மாகாணத்தையே ரெண்டா பிரிச்சிருக்கு. ஒரு பக்கம் ஸ்டே ஃப்ரீ ஆல்பர்டாங்கிற குழு நமக்கு சுதந்திரம் வேணும்னு கையெழுத்து வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் ஃபாரெவர் கெனேடியன் ஒரு குழு இல்ல இல்ல நாம எப்பவும் கனடாவோட தான் இருக்கணும்னு அவங்களுக்கு போட்டியா களத்துல இறங்கியிருக்காங்க. சோ இது ரெண்டு பக்கமும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டம்.
அரசாங்கமும் சரி, வாக்கெடுப்பு வரலாம்னு அதுக்கு தேவையான பணத்தை ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த வாக்கெடுப்புல என்ன கேள்விய கேட்க போறாங்கன்னு இன்னும் முடிவு பண்ணல. அதாவது கனடாவை விட்டு பிரியணுமான்னு கேப்பாங்களா, இல்ல கனடாவோட ஒன்னா இருக்கணுமான்னு கேப்பாங்களா? இந்த சின்ன வார்த்தை விளையாட்டு வாக்கெடுப்போட முடிவையே தலைகீழா மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. யோசிச்சு பாருங்க. சரி, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தோம். ஆனா இது ஏன் நடக்குது? இந்த பிரிவினை உணர்வோட வேர்கள் எங்க இருக்கு? வாங்க அத பத்தி பாப்போம். முக்கியமா மூணு காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் பணம். ஆல்பர்டாவோட எண்ணெய் வளத்திலிருந்து வர்ற கோடிக்கணக்கான பணத்தை மத்திய அரசாங்கம் வாங்கி மத்த ஏழை மாகாணங்களுக்கு சமன்படுத்தும் கொடுப்பனவுகள்ங்கிற பேர்ல கொடுத்துடுறாங்க. இதனால எங்களை ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி யூஸ் பண்றாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய கோவம். ரெண்டாவது பொருளாதாரம். வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வுன்னு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மூணாவது அவங்களோட தனித்துவமான அடையாளம். அவங்க தங்களை மத்த கெனடியர்களை விட வித்தியாசமானவங்களா பாக்குறாங்க. இங்க பாருங்க, பிரிவினைக்கு ஆதரவு பெரும்பான்மையா இல்லதான். ஆனா எப்பவுமே ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் மக்கள் சுதந்திரம் வேணும்னு உறுதியா இருக்காங்க. இது ஏதோ ஒரு சின்ன கூட்டம் இல்ல. எந்த ஒரு அரசாங்கத்தையும் கவலைப்பட வைக்கிற அளவுக்கு இது ஒரு பெரிய சக்தி வாய்ந்த குரல். இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளியே ஆல்பர்டாவோட மகத்தான இயற்கை வளம்தான். சொல்லப்போனா அவங்க காலடிக்கு கீழே புதைஞ்சிருக்கிற அந்த கச்சா எண்ணெய் தான். இந்த பிரிவினைவாதிகளோட மிகப்பெரிய நம்பிக்கையே அதுதான். மூணாவது இடம். யோசிச்சு பாருங்க, உலகத்திலேயே வெனிசூலா மற்றும் சவுதி அரேபியாவுக்கு அப்புறம் அதிகமா உறுதி செய்யப்பட்ட எண்ணெய் வளம் இருக்கிற இடம் அல்பெர்டா தான். இதுதான் பிரிவினைவாதிகளோட மிகப்பெரிய பலம். அவங்களோட துருப்புச்சீட்டே இதுதான். அப்போ பிரிவினைவாதிகள் மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்கறாங்க? அவங்க சொல்றது இதுதான்: நம்ம சுதந்திர ஆல்பர்டாவா ஆயிட்டா நம்ம என்ன பணத்தை நாமளே வச்சுக்கலாம். நமக்குன்னு சொந்தமா சுற்றுச்சூழல் வரி விதிகளை உருவாக்கலாம். மத்த நாடுகளோட நாமளே நேரடியா வர்த்தகம் பேசிக்கலாம். இதுதான் அவங்களோட பேச்சு. சரி, இந்த பொருளாதாரம், வாக்குறுதிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒரு நாடு உருவாகிறது அவ்ளோ சுலபமான விஷயமா? வாங்க, இந்த சுதந்திரத்துக்கான பாதை எவ்ளோ கடினமானதுன்னு சட்ட ரீதியா பாப்போம். இங்கதான் கோஷங்கள் எல்லாம் யதார்த்தத்தை சந்திக்க வேண்டியிருக்கு. அதாவது ஒரு மாகாணம் நினைச்ச உடனே தன்னிச்சையா கனடாவை விட்டு வெளியேற முடியாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஒருவேளை பொது வாக்கெடுப்புல ஜெயிச்சா கூட அது ஒரு நீண்ட சிக்கலான பயணத்தோட முதல் படிதானே தவிர அதுவே முடிவு கிடையாது. அது வெறும் ஆரம்பம்தான். கனடாவோட உச்ச நீதிமன்றம் இதுக்குன்னு ஒரு பெரிய ரூல்ஸ் லிஸ்டே போட்டிருக்கு. முதல்ல வாக்கெடுப்பு கேள்வி ரொம்ப தெளிவா இருக்கணும், குழப்பமே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, ஜெயிக்கிறதுக்கு சும்மா ஐம்பத்தோரு பெர்சென்ட் ஓட்டு பத்தாது, அது ஒரு தெளிவான பெரும்பான்மையா இருக்கணும். மூணாவது, மத்திய அரசாங்கம் மட்டும் இல்லாம கனடாவோட மத்த எல்லா மாகாணங்கள் கிட்டயும் பேசி சம்மதம் வாங்கணும். கடைசியா கடன், எல்லை, குடியுரிமை, வர்த்தகம் எல்லா விஷயத்திலயும் முறையான ஒப்பந்தங்கள் போடணும். இது மாசக்கணக்குல இல்ல, வருஷ கணக்குல நடக்கக்கூடிய ஒரு பெரிய சட்ட போராட்டம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இது நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் கிடையாது. இது பல வருஷங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு மரத்தான். அதுலயும் கடைசில ஜெயிக்க முடியுமான்னு எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு மரத்தான். இப்போ இந்த கதையில ஒரு வெளிநாட்டு சக்தியும் உள்ள வருது. அதுதான் அமெரிக்கா. வாங்க, இந்த அமெரிக்க கோணத்தையும் அதனால வரக்கூடிய ஆபத்துகளையும் பத்தி பாப்போம். ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இந்த பிரிவினை இயக்கம் அமெரிக்காவோட கவனத்தை ரொம்பவே ஈர்த்திருக்கு. சில ஏற்பாட்டாளர்கள் தங்களுக்கு அமெரிக்க அதிகாரிகள் சிலர் ஆதரவு தெரிவிக்கிறதா கூட சொல்லியிருக்காங்க. ஆனா ஆல்பர்டாவோட பிரதமர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், நாங்க ஒருவேளை பிரிஞ்சா அது ஒரு சுதந்திர நாடா இருக்குமே தவிர அமெரிக்காவோட ஐம்பத்தி ஓராவது மாநிலமா மாற மாட்டோம்னு. இங்கேதான் விஷயம் இன்னும் சீரியஸ் ஆகுது. முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவையே அமெரிக்காவோட ஒரு மாநிலமா மாத்துறத பத்தி வெளிப்படையாவே பேசியிருக்கார். சோ இந்த மேற்கோள் காட்டுறது என்னன்னா, இதுல இருக்கிற ஆபத்து சாதாரணமானது இல்ல. இது வெறும் ஆல்பர்டாவோட சுதந்திரம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இது வட அமெரிக்காவோட புவிசார் அரசியலையே மாத்தி எழுதக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நிபுணர்கள் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புறாங்க. ஒருவேளை சுதந்திர ஆல்பர்டாவுக்கு அமெரிக்கா கிட்ட இருந்து பெரிய அளவுல நிதியுதவி தேவைப்பட்டா, அதுக்கு பதிலா ஆல்பர்டா என்னவ கொடுக்கும்? தங்களோட எண்ணெய் வளத்தையா, இல்லை தங்களோட இறையாண்மையா? இது உண்மையிலேயே ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. சரி, இப்போ இந்த அலசலோட முடிவுக்கு வருவோம். இது கனடாவுக்கு ஒரு தீராத கேள்வியாவே இருக்கு. இந்த இயக்கத்தை வரலாற்று பார்வையில பார்த்தா இது கனடாவுக்கு என்ன சொல்ல வருது? முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த கோபம் நேத்து வந்ததில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்தே மத்திய அரசாங்கத்தோட எரிசக்தி கொள்கைகளால அவங்க கோபமா தான் இருக்காங்க. அப்புறம் தொண்ணூறுகள் ரெண்டாயிரங்கள்ல எண்ணெய் விலை வீழ்ச்சியால விரக்தி அதிகமாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுகள்ல பொருளாதார நெருக்கடியும் அரசியல் பிளவுகளும் சேர்ந்து இத்தனை நாளா புகைஞ்சிட்டு இருந்த இந்த நெருப்ப ஒரு காட்டுத்தீயா மாத்திடுமோங்கிற ஆபாயத்தை உருவாக்கியிருக்கு. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அல்பெர்டா கனடாவை விட்டு பிரியதோ இல்லையோ, ஆனா இந்த இயக்கம் ஏற்கனவே ஒரு விதத்துல ஜெயிச்சிடுச்சு. ஆமா, இவங்களோட தொடர் அழுத்தம் காரணமா மத்திய அரசாங்கம் தன்னோட சில கடுமையான எரிசக்தி கொள்கைகளை தளர்த்தி இருக்கு. அதாவது பிரிவினை நடக்காமலேயே இந்த பிரிவினைவாதம் கனடாவோட கொள்கைகளை மாத்த ஆரம்பிச்சிடுச்சு. அதனால கடைசியா நம்ம யோசிக்க வேண்டிய கேள்வி ஆல்பர்டா வெளியேறுமா இல்லையாங்கிறது இல்ல. உண்மையான கேள்வி என்னன்னா, இந்த பிரிவினைவாத உணர்வை உயிரோட வச்சிருக்கிற அந்த ஆழமான பிளவுகளையும் புறக்கணிக்கப்பட்ட உணர்வையும் கனடா எப்படி சரி செய்ய போகுது? இது ஆல்பர்டாவோட பிரச்சனை மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த கனடாவோட பிரச்சனை. இதற்கான பதிலில தான் அந்த நாட்டோட எதிர்காலமே அடங்கியிருக்கு.
நீங்கள் இதுவரை கண்ணுற்ற இந்த பதிவு நான் நோட்புக் எல்எம் ஊடாக பல்வேறு இடங்களிலே தொகுத்த தகவல்களை வழங்கியதை அடுத்து தயாரிக்கப்பட்ட காணொளி. இது எப்படி இருக்கின்றது என்று நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.